சங்கீதம் 73:1 சொல்லுங்க அண்ணா. சங்கீதம் 73 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் எடுத்து வச்சிருக்க வாசிப்போ. சுத்த இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். எப்படியா? சுத்த இருதயத்தோடு இருக்கணுமா ஆண்டவருக்குள்ள? சுத்த இருதயத்தோட இஸ்ரவேலர்களுக்கு தானே நல்லவராக இருக்காரு, நமக்காக நல்லவராக இருக்க போறாருன்னு கேட்காதீங்க. அவரை ஏற்றுக்கிட்டு அவரை பின்பற்றி போனீங்கன்னா நம்ம எல்லாரும் அவரோட மக்கள் தான். அவரோட மக்களை தான் அவர் இஸ்ரவேலர்கள்னு குறிப்பிடுறாரு. நம்மளும் அவரோட மக்கள் தான். கண்டிப்பாக நீங்கள் அவரை ஏற்றுக்கிட்டு அவரை பின்பற்றி போனீங்கன்னா நீங்களும் அவரோட மக்கள் தான். நம்ம எல்லாரும் என்ன பண்ணி இருக்கணுமா? சுத்த இருதயம் உள்ளவராக இருக்கணுமா? சுத்த இருதயம், மனசில் ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு கெட்டதும் இல்லாமல் நல்லதோட இருக்கணும். பாவம் வேற, கெட்டது வேற. நான் பாவம் செஞ்சுட்டேன் அதுலேருந்து மீண்டு வரணும்னு இருக்கேன், அதுவும் அப்படின்னா சுத்த இருதயம் இல்லைல்லான்னு கேட்காதீங்க. பாவம் வேற, சுத்த இருதயத்தோட நம்ம ஒரு கெட்டது நினைக்காம, அடுத்தவங்களுக்கு ஒரு தீங்கு நினைக்காம, ஒரு நல்லதே நினச்சி ஒரு நல்ல வழியே நடந்து போகிறது அது வேற. அப்போனா சுத்த இருதயத்தோடு இருக்கணுமா? சுத்த இருதயத்தோடு இருந்தால் அவர் நமக்கு எப்பவுமே நல்லவராக தான் இருப்பார். நம்ம கேட்டால் நம்ம மூஞ்ச வெட்டிட்டுலாம் போக மாட்டார். நான் உனக்கு செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார். யார் கேட்டாலும் அவர் செய்தான் செய்வார். நம்ம மனசை மட்டும் தான் அவர் பார்ப்பார். வெளி தோற்றம் எப்படி இருக்குது, துணி கிழிஞ்சிருக்கு, இல்லை இவன் நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கான் இவனுக்கு தான் செய்வேன், கிடையாது. சுத்த இருதயம் எப்படி இருக்கோ அதை தான் பார்ப்பார். அதை பொறுத்து தான் நமக்கு என்ன இதுன்னு கேட்டாலும் அவர் தருவார். நம்ம ஒரு வஞ்சகத்தோடய எதுனாலும் கேட்டோம்னா இவனுக்கு இது கிடைக்கக்கூடாது, எனக்கு மட்டும் தான் கிடைக்கணும்னு ஒரு வஞ்சகம் எனக்கு இருந்ததுன்னா ஆண்டவர் அந்த இடத்துல நல்லவராக இருக்க மாட்டார். அவர் அந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிடுவார். நம்ம சுத்த இருதயத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக அவர் நமக்கு நல்லவராகவே தான் இருப்பார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு நான் உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.